வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க போகிறது மகர ராசி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன் தராரு, அவங்களோட வாழ்க்கை இப்போ எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அருமையான நட்சத்திரம், அன்பான நட்சத்திரம், அதிசயமான நட்சத்திரம்னு கூட சொல்லலாம். இந்த ராசி அன்பு உள்ளங்கள் கொண்ட மகர ராசி என்றும் சுறுசுறுப்பு தாங்க. எதுக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட மகர ராசி நண்பர்கள் அனைவருமே கெட்டிக்காரவங்க. கெட்டிக்காரவங்க அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பு கொண்ட நீங்கள் தொலைநோக்கு பார்வையில் பார்க்கக்கூடிய நண்பர்கள். கஷ்டம் அப்படின்னு நடுநடுங்கி போகக்கூடியவங்க இல்லை. சுறுசுறுப்பும் கொண்டு அஞ்சா நெஞ்சம் கொண்ட நண்ப நண்பர்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த மகர ராசிக்கு இத்தனை நாள் ஏழரை சனி பாதிப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஏழரை ஆண்டு காலமாக விரயச்செலவு, வைத்திய செலவு, வீண் விவாதம், வீண் பழி, அகுமான சொல்கள், உறவுன்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கக்கூடிய நேரம், வைத்தியத்துக்குன்னு போய் தேவையில்லாதது செலவினங்கள், சொத்து பிரச்சனை, மனஸ்தாபங்கள் எல்லாமே இந்த ஏழரை ஆண்டு காலம் ஆட்டி படைத்தது. அதிலிருந்து இப்போ மீண்டு வந்துட்டீங்க.
இப்போ நம்ம சனி பாதிப்பு உண்டா அப்படின்னா நம்ம ராசிக்கு மூணாம் இடத்துல போயிட்டார். அதனால் ஏழரை சனியினால் உங்களுக்கு விடுபட்டு போச்சு. கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாமே. சொல்லப்போனால் செருப்படி ஒன்று தான் வாங்கலை, அந்த அளவுக்கு பாதிப்புகள். இதில் ஒன்று நம்ம சாமர்த்தியமாக தப்பிச்சுக்கிட்டு வந்து உடலையும் ஆரோக்கியத்தை பார்த்து பார்த்து நடைமுறையில் கொண்டு வர பழகுன நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்து பார்த்து செஞ்சது உறவுன்னு வரும்போது கொஞ்சம் பாதிப்பை கொண்டு வந்துட்டீங்க. எதுவாக இருந்தாலும் அளவோட பேசுன்னு இல்லாமல் கொஞ்சம் மனசு வேதனையை கொட்டி அதில் இருந்து அகுமானங்கள் வந்திருக்கும். நம்ம கிட்டையே வாங்கி நம்மளையே அகுமான சொல்ல பேப்பர் ஒட்டி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த பாதிப்பிலிருந்து விடுதலாகி வந்துட்டீங்க. இன்னும் ஏழரை சனிக்கு பயப்பட தேவையில்லை. அதிகாரப்பூர்வமாகவே இன்னும் முன்னேற்றம்தான். வாழ்க்கையில் சிறப்பாக வாழக்கூடிய நேரம் வந்துடுச்சு. அதை யோசித்து வழி நடத்தினாலே போதும். நம்ம சனி பாதிப்புங்கிறது கிடையாது. சனி வீடு உக்காந்தாவே நம்மளுக்கு கம்பீரம்தான். அந்த சனி வீட்டில் ஆட்சி பெற்றவனோட வீட்டில் உக்காந்து இன்றைக்கி அந்த சனி போய் மூணாம் இடத்துல மறையும் போது நம்ம ராசிக்குண்டான சனி மூணாம் இடத்துல போய் மறையும் போது சகோதரத்தினால் சொத்து பிரச்சனை ஏற்படும். மனஸ்தாபங்கள், அந்த சொத்து பழைய சொத்து அதை கொடுக்கல, இல்லை கேஸ் போட்டாங்க, அதை எப்படி சரி பண்ண முடியும்னா இந்த மூணாம் இடம் சனி சகோதர ஸ்தானத்தில் போகும்போது மெயினாக குரு வீட்டில் உக்காந்துருக்காரு. அப்போ குரு நம்ம பார்க்குறாங்களா, அந்த சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாங்களா, அது நமக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் நல்வழிப்படுத்துமா அப்படின்னு பார்த்தா குரு இப்போ நம்ம ராசிக்கு சத்ருஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அந்த சத்ருஸ்தானத்தில் உட்காரும்போது எதிரி இங்கே அதிகம் வரக்கூடியதாக இருக்கும். அதாவது இப்போ ஒரு சகோதர ஸ்தானம், சொத்து பிரச்சனை, நடுவில் ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க, தொழிலில் நம்ம செய்கிற பிரச்சனைகள் நிற்கிது. அப்போ அங்கே வந்து தொழில்லையாகட்டும் யாரோ ஒருத்தரையோ நடுவில் வ வேறவங்கள விடக்கூடாது. அவங்க விட்டால் அவங்க இந்தாண்ட ஒரு பக்கம் ஒரு மாதிரியும் அந்தாண்ட ஒரு பக்கம் ஒரு மாதிரியும் பேசி இருக்கிறதும் போச்சு நொல்லக்கண்ணா அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால் ஸ்ட்ரைட்டாக நீங்களே போய் அவங்கக்கிட்ட நீங்களே பேசி கரெக்ட் பண்ணிடலாமே ஒழிய, நம்ம அவங்கள பேசி நான் அவகிட்ட பேச மாட்டேன் அவங்கக்கிட்ட பேச மாட்டேன், நான் என்ன அடங்கி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை வச்சா அவங்க இன்னும் தூபம் போட்டு போட்டு பெருசாக பண்ணிடுவாங்க. அதனால் யாரையும் நம்ப வேண்டாம். நம்ம குரு பார்வை ராசிக்கும் இல்லை. அதே போல் சனி வீடு, அதாவது மீன ராசியில் இப்போ சனி உட்காந்துருக்காரு, அங்கேயும் நமக்கு பார்வை இல்லைங்கும்போது அப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பாதிப்பு கொடுக்கறத மற்றவங்களை நம்பி ஆரம்பிக்க வேணாம். நீங்களே என்னென்ன சொல்லுவாங்க பழமொழி, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம் அப்படிம்பாங்க. நம்ம வந்து இவங்கக்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு என்ன சொன்னான், அப்படி சொன்னானா இப்படி சொன்னானான்ட்டு இவங்க ஒன்று நம்மளை உசுப்பேற்றி விட்டு இன்னும் நம்ம கோவக்காரவங்களாக்கி இன்னும் எதிரியாக பண்ணிடுவாங்களே ஒழிய நம்மளுக்கு சாதகமாக வராது. கண்டிப்பாக அதில் மட்டும் நீங்கள் தெளிவாக இருங்க, நம்மளுக்கு சாதகமாக வராது. நீங்களே கஷ்டமோ நஷ்டமோ பேசி தீர்த்துக்குங்க, அது நம்மளுக்கு நல்லது. குரு பார்வை ராசிக்கும் இல்லைங்க, ராசிக்கு மூணாம் இடம் மீன ராசிக்கும் இல்லை. அப்போ நம்ம தொழிலுக்கு எப்படிங்கம்மா முன்னேற்றம் இருக்கா? குரு பார்வை இல்லாமல் நம்ம ஏழரை முடிஞ்சிடுச்சு, இப்போ தான் நான் இனிமே தான் நான் பொழைச்சி முன்னேறலான்ட்டு நான் கால் எடுத்து வைக்கும்போது குரு பார்வை இல்லைன்னு சொல்கிறீங்களேம்மா அப்படின்னா, குரு நம்மளுக்கு ராசிக்கு பார்வை இல்லையே தவிர ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு பார்வையிடுறாரு. மெயினாக நம்ம குடும்பஸ்தானத்துக்கு பார்வையிடுறதும் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு பார்வையிடுறதும் முக்கியம். ஏன் அப்படின்னா குரு வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் பார்வையிடும்போது நம்ம குடும்பம் வளர்ச்சிக்கு நாங்கள் வந்து வருமானம் வரக்கூடியதாக பொருளாதாரம் வந்துடும். ஆனால் நம்ம குரு பார்வை வந்து ரெண்டாம் இடத்துல பார்க்கலன்னா நம்ம குடும்பமே வந்து முன்னேற முடியாத இருக்குமே. நம்ம வீட்லேயே குடும்பத்திலேயே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம முன்னேற முடியுமா? ஏதோ ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்கம்மா, நிம்மதியே இல்லை, ஏதோ ஒன்று எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க, மனசு மனசு ரொம்ப நம்மளுக்கு வலிக்குது, இப்படி பண்ணிடுறாங்கன்னா நம்ம தூக்கம் வருமா? வராது. அதனால் அந்த குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பம் சுமூத்தாக போகும். நம்ம சொல் பேச்சுக்கு அடிப்பணிவாங்க. அப்படிங்களா, சரி இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம். உழைப்பு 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 நம்மளுக்கு முன்னேற்றத்தை தரும். சரி, நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கோம், அந்த உழைப்புனால உடல் உபாதை வந்துடுங்களாமா அப்படின்னா சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை குரு கும்பத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது வலுவு அதிகம். அந்த வலுவு அதிகம் ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வலுவு அதிகமாகும்போது குடும்பம் நம்மளுக்காக உழைப்பாங்க. எங்களை வந்து ஒரு சந்தோஷமாக பிரச்சனை இல்லாமல் கொண்டு போவாங்க, வழி நடத்துவாங்க. இப்போ எங்களுக்கு டென்ஷன் இப்போ வீட்டில் கொடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? இப்போ மகர ராசி பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் வீட்டில் வந்து கணவன் வந்து ஒரு வேலை செய்கிறத சொல்ல சொல்லிக்கிட்டே இருந்தா, ஏதோ ஒன்று இதை செய்கிற அதை செய்கிற, என்ன வேலை செய்கிற, இது என்ன காரமே இல்லை, உப்பு இல்லை, உரப்பு இல்லை, என்ன தான் வேலை செய்கிற, சும்மாவே இருந்துக்கிட்டு இருக்கிற, துணி இப்படி பாரு துவைச்சி போட்டு இருக்கிற அப்படின்னெல்லாம் சொல்லும்போது மகர ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும்? சீச்சி இப்படி இம்சப்படுத்துகிறாரே அப்படின்னு இருக்கும். அதே ஆணுக்கு வேலையில் இருந்து வீட்டுக்கு வந்தால் வீட்டில் நொய் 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 நொயின்ட்டு அரிச்சிக்கிட்டு அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க, எதுவுமே செய்ய மாட்டேங்க, என்னத்தை கண்டேன் இத்தனை வருஷம் உன்னை கட்டிக்கிட்டு எனக்கு தொந்தரவாக இருக்குது, எதுவாச்சும் ஒரு ஆசைக்கு ஏதோ வாங்கி போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு அந்த மன அழுத்தம் தான் ஆகுமே ஒழிய அந்த டைமில் ரஸ் ஆகும். ஏன்னா வேலையும் செஞ்சுட்டு வரோம், இங்கேயும் வந்து டார்ச்சர் அப்படிங்கும்போது அந்த உபாதைகள் வந்து உங்களுக்கு இருக்காது. இத்தனை நாள் இருந்தது வந்து இப்போ குடும்பத்தை வந்து குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும்போது அது இருக்காது, சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. நம்ம கட்டினவங்க வந்து நமக்கு ஆறுதலாகவும் சப்போர்ட்டிங்காகவும் என்ன பண்ணிக்கலாமா பண்ணிக்கலாங்க, கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற சப்போர்ட்டு கிடைக்கும். அதே போல் சுகஸ்தானத்தை மேசராசியை குரு பார்க்கும்போது நாலாம் இடம் சுகஸ்தானம் நம்மளுக்கு உடல் ரீதியாக தொந்தரவுகள் இருந்து கொண்டு இருந்தது இப்போ விடுதலையாகும். ரொம்ப வந்து உயிர்நிலை வந்து ரொம்ப வலி எடுத்துக்கிட்டு இருக்கும். அதே போல் வந்து முதுகு தண்டு வலி எடுத்துகிட்டு இருக்கும், கால் நடுக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ வந்து விடுபட்டு போயிடும். சுகஸ்தானத்துக்கு பார்வை எடுக்கும்போது வைத்திய செலவு கண்டிப்பாக வராதுங்க. சின்ன சின்ன வைத்தியம் வருமே தவிர, அது மனிதனாக பிறந்துட்டாவே சின்ன சின்ன வைத்தியம் வந்து தான் ஆகணும். இல்லைன்னா நாங்கள் மனுஷன் உயிரோடு இருக்குமா இல்லையான்னு தெரியாமல் போயிடும். நம்மளுக்கு ஜாலி ஆகிடும். நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன உடல் உபாதை கொடுத்தாதான் ஒரு ஆகாரத்தில் வந்து பார்த்து பார்த்து எடுத்துக்குவோம். இல்லைன்னா நம் என் உடம்பெல்லாம் கெடாது, என் உடம்பெல்லாம் அந்த மாதிரி ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து சாப்பாடு வந்து எப்படி வேணால் எடுத்துக்குவோம். சாப்பிட அளவில்லா சாப்பாடை எடுத்துக்குவோம். அப்போ வந்து தின்பண்டம் வந்து எண்ணெய் பண்டம் எல்லாமே சேர்த்தும்போது உடல் உபாதை கொடுக்கும் இல்லையா? அப்படி இப்போ சுகஸ்தானம் நம்மளுக்கு பெருசாக ஆபத்து கொடுக்காது. சின்ன சின்ன வைத்திய செலவு தான். அடிக்கடி என்னென்னா ஆகாரம் வந்து ஜீரண கோளாறாகும். அந்த ஜீரண கோளாறு ஆகாமல் உன் சாப்பிட்றது பரவாயில்லைங்க. அடுத்து நம்ம ராசிக்கு ஏழாம் இடம் கடகராசி. கடகராசிக்கு பார்வை குறைவு இல்லை, பார்வை குரு வந்து பார்க்கல. அதே வந்து எட்டாம் இடம், அதாவது நம்ம ராசிக்கு எட்டாம் இடம் சிம்ம வீட்டை ஆயுள் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய எட்டாம் இடம் நம்மளுக்கு ஆயுள் ஆரோக்கியமாக இல்லையான்னு தெரிஞ்சிக்கக்கூடிய இடத்துல மூணாம் ப பார்வையாக குரு பார்க்குறாரு. அந்த குரு பார்க்கும்போது மூணாம் பார்வையாக பார்க்கும்போது உடல் ரீதியாக உயிர் கண்டகம் ஏற்படுமான்னா கண்டிப்பாக அது கிடையாது. உயிருக்கு ஆபத்து கிடையாது. இன்னும் நம்ம கம்பீரமாக எந்திரிச்சு நிற்போம். இத்தனை நாள் சோர்வாக கூனி குறுகி இருந்த நம்மளோட எண்ணங்கள் முத தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல் ஆரோக்கியத்தை விட மனசு ஆரோக்கியம் இருந்தாலே எல்லாமே சரியாயிடுங்க. ஏன்னா அந்த மனசு பலவீனம் ஆயிட்டா உடல் நல்லா இருக்கிறதும் கூட கெட்டு போயிடும். அதனால் அந்த மனசுக்கு நம்மளுக்கு திடப்படுத்தும் திடப்படுத்தும் போது நல்ல தெம்பாக நம்ம வந்து வழி நடத்துவோம். குரு அந்த பார்வை சிம்மத்தை பார்க்கும்போது அடுத்தது நம்ம ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானம் லாபஸ்தானம் பத்தாம் வீட்டை துலாம் வீட்டை பார்க்குறாங்க. துலாம் வீட்டை குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது பத்தாம் இடம் தொழில் வந்து அமோகமான வெற்றியை காணுவீங்க. எப்படின்னா நம்ம பத்தாம் இடம் லாபஸ்தானம் தொழில் ஸ்தானங்கும்போது தொழில் மனஸ்தாபத்தில் இருந்து உங்களை வந்து தள்ளி வச்சவங்க கூட இன்னைக்கு வாடாப்பா இங்கேயே வேலைக்கு வந்துடு, ஏதோ அப்போ வந்து சொல்லிட்டேன், இப்போ வாடா வாடா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வேலை கொடுக்குற மாதிரி இப்போ நம்மளுக்கு வந்துடும்.
குரு வந்து நம்மளுக்கு சாதகமான பதி பதிலடி தான் தருவார். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ நம்ம இன்சல்ட் ஆனோமோ, எவ்வளோ எவ்வளோ அவமானப்பட்டுமோ அத்தனைக்கும் இந்த குரு தொழில் ஸ்தானத்தை கொடுத்து கம்பீரமாக டே வாங்கடா பார்த்துக்கலாம், நான் இப்போ வந்து தொழிலில் முன்னேற்றி ஓரளவு பொழைச்சி உங்கள் கண்ணு முன்னே நிப்பண்டா அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையை வரவழைக்கக்கூடியதாக இப்போ நம்ம குரு தொழில் ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அது நமக்கு லாபம் அப்படிங்கிறது. அடுத்து வந்து நம்ம ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு. குரு பன்னெண்டாம் வீட்டை தனுசு வீட்டை பார்க்கும்போது குரு விரைய செலவை பார்க்கும்போது விரைய செலவு சுக செலவாக மாறும். நம்ம வந்து ஒரு வண்டி வாகனமோ இல்லை, அடிக்கடி சொல்கிறது தான் பூமி. ஏன்னா நம்ம பூமி வாங்குறது தான் ரொம்ப சிரமம். எவ்வளோ சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக காசு சேர்த்து வச்சிருந்தாலும் பூமி வாங்குகிற அமைப்பு பூமி தாய் கொடுத்தால் மட்டுமே நம்ம வாங்க முடியும். இல்லைன்னா வாங்கவே தடங்கலாகும். வாங்க போயிட்டு கூட ரிட்டன் வந்துடுற மாதிரி வந்துடும். அந்த பூமி வாங்கக்கூடியது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இன்னொன்று, சில அதிசயமான பொருள்கள் வாங்குவீங்க. நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம், திடீர்னுட்டு வாங்குற மாதிரி வரும். அந்த பொருள் அதிசயமான பொருள், நான் என்ன கனவுல கூட கண்டதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் உங்களுக்கு வாங்குற மாதிரி ஒரு ஐடியாக்கள் வரும். அதே போல் இப்போ நடப்பு தொழில் ரீதியாக நம்மளுக்கு நன்மையான்னு பார்த்துட்டோம். அடுத்து ராகு கேது நமக்கு நன்மையா, மெயினாக இந்த ராகு கேது தான் நம்மளுக்கு வந்து ரிட்டன் வருவார். சாராகிரகம் ராகு கேது வந்து ரிட்டன் வருவார். நம்மெல்லாம் வந்து நவகிரகம் சனி ப பகவான் சுக்கிரன் பகவான் சூரிய பகவான் எல்லாம் இப்படி சுற்றுவாங்க வலது பக்கம். ஆனால் ராகு கேது மட்டும் ரிட்டன் இப்படி சுற்றுவார். இப்போ கும்பராசியில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தார், கன்னியில் கேது இருந்தார். இப்போ சிம்மத்துக்கு வராரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேதுவும் ரெண்டாம் இடத்துல வந்து ராகுவும் கும்பத்தில் ராகுவும் உட்காராரு. அப்போ வாக்குஸ்தானம் அப்படின்னா நல்லா இருக்குமாமா, இல்லை நம்மளுக்கு கெடுதல் கொடுக்குமானா, வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது என்னன்னா துடுக்குத்தன பேச்செல்லாம் வரும். நம்மளை அறியாமையே வந்து நீ பேசாமல் நீங்கள் முடிந்த அளவுக்கு சைலண்டாக தான் இருப்பீங்க.
மகர ராசின்னாவே தனிமை விரும்பி, நம்ம வந்து தனிமையாக நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி வந்து அன்பான ராசி. ராசி அப்படின்னாலே பத்தாம் இடம் மகர ராசி, பத்தாம் ராசியாக இருப்பது நம்ம கெத்து தாங்க. அது இப்போ பேசாமல் இருக்கிறது என்னென்னா பேச வைக்கும் நம்மளை. ஏதோ ஒன்று துடுக்குத்தனமாக பேசி என்னடா இவன் இப்படி பேசிட்டான், என்னடா அறிவு இருக்குதா அப்படின்னு மற்றவங்க கிட்ட கேட்குற மாதிரி வந்துடும். அந்த வார்த்தையை மட்டும் ரொம்ப கவனமாக தேவை. குடும்பஸ்தானத்திலே இருக்கிறதுனால ஒரு இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா ரோட்டில் போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு போலீஸு நம்மளை பிடிக்கிறாங்க. என்னடாப்பா ஹெல்மெட் இல்லாமல் வர, ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்கிறோம். இல்லைங்க தான் முன்னாடி தான் மாட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை எடுத்து அப்போதைக்கு நம்ம போட்டுக்கிறேன் சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதோ, இல்லை நம்ம வந்து ஆர்சி புக்கு இன்சூரன்ஸு இல்லை அப்படிங்கிறதோ துடுக்குத்தனமாக நம்ம அவங்கக்கிட்ட பேசக்கூடாது. அவங்க பிடிச்சிட்டாங்களா, ஆ சரிங்க சரிங்க சார், சாரிங்க சார், சாரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனை கட்டுறதா, ஆ ஓகே சார் அப்படின்னு சொல்லி இன்னும் பார்த்து வரேன் சார் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிறது நல்லது. நாம் வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு இல்லைங்க சார் இந்தா நான் வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்னா அப்புறம் ஏன்டா வெண்ணெய் போட்டுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அது தேவையில்லாத நம்ம வாய் கொடுத்து வம்பு இழுத்துக்கிறது. அதை மட்டும் உஷாராக இருந்தால் ராகு நமக்கு சாதகமாக இருக்கும். அந்த பார்த்து பேசுறது தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. வீட்லேயாகட்டும், இது உதாரணத்துக்கு தான் போலீஸ் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வீட்லேயாகட்டும் நம்ம வந்து பார்த்து பேசுறது பரவாயில்ல. அவசரப்பட்டு பொண்டாட்டிக்கிட்ட புருஷங்கிட்ட அப்படின்ட்டு வார்த்தையை விடாதீங்க. ஓரளவுக்கு பொறுமையாக இருந்து சாதிச்சுட்டு வாங்க. கேது வந்து எட்டாம் இடத்துல உட்கார்றாரு. என்ன அப்படின்னா எட்டாம் இடத்துல உட்காரும்போது நமக்கு பாதிப்பு இல்லைங்க. ஏன்னா கெட்ட கிரகங்கள் இப்போ எல்லாமே கெட்ட கிரகங்கள் இல்லை, எல்லாமே நல்ல கிரகங்களும் இல்லை. இருந்தாலும் அந்த மனசுக்குள்ள எல்லாத்துக்குமே என்னன்னா ராகு கேது சனின்னாவே ஐயோ அப்பா அப்படின்னு பயந்துக்கிற ஒரு இது தானே எல்லாத்துக்கும் உண்டானது. ஆனால் அவங்க வழி நடத்துறது வந்து நமக்கு தேவை, நமக்கு நல்லதுக்காக தான் அவங்க புரிய வைக்கிறாரு. அது வந்து இப்போ கேது எட்டாம் இடத்துலங்கும்போது அஸ்தமனத்தில் இருக்கிறாரு. அஸ்தமனத்துலங்கும்போது கேது போய் ஒன்றும் ப்ராப்ளம் தரமாட்டார். எட்டாம் இடத்துல ந நரம்பு சம்மந்தப்பட்டது சின்ன சின்ன உபாதைகள் தான் தருவார். அதனால் நம்மளுக்கு ஆபத்து இல்லை. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது மட்டும்தான் உஷாராக இருக்கணும். இந்த ராகு இருக்கிறாரு எப்படிம்மா இதை நாம் வந்து சரி பண்ண முடியும்?
அப்படின்னா.
நவகிரகத்தில் ராகு கேதுவுக்கு உளுந்து வடையும் கொள்ளுருண்டும் கொள்ளுருண்டையும் வைத்து வழிபாடு பண்ணால் பரவாயில்ல. ஞாயிற்றுக்கிழமை போகிறது பரவாயில்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு கொள்ளு உருண்டையும் உளுந்து வடையும் வைத்து ஏழு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ராகு கேதுவை வணங்கிட்டு வந்தாலே நம்மளுக்கு வந்து அந்த ராகு கேதுனால் பாதிப்பு இல்லை. அடுத்து காளஹஸ்தி சிவன் கோயிலுக்கு போய் காளஹஸ்திக்கு போய் அவங்களுக்கு ஏழு நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் குடும்ப அர்ச்சனை பண்ணிட்டு அப்படியே திருப்பதி போய் திருப்பதி ஏழுமலையானை தரிசித்து இரவு அங்கு தங்கி எந்திரிச்சு மறுநாள் அலமேலம்மனை வணங்கி வந்தால் இந்த ராகுவோட பாதிப்பு. ஏன்னா திருப்பதிக்கு ஏன் போக சொல்கிறீங்க, காளஹஸ்திக்கு போயிட்டு அப்படியே வரலாமா அப்படின்னு கேள்வி இருக்கும். அந்த திருப்பதிக்கு ஏன் போகிறதுன்னா இப்போ ராகு பார்த்துட்டு இப்போ ஏழுமலையானுக்கு ஏழரை நடந்தப்ப புத்துக்கோயில் புத்துல எல்லாம் விழுந்து எந்திரிச்சு வந்தவங்க தான் அவங்க. அந்த ஏழு மலையை தாண்டி போனது விழுந்து எந்திரிச்சு புத்துகள்லாம் வந்து அடிபட்டு ரொம்ப அவங்க கஷ்டத்தில் இருந்து கடனாலாகி போனவங்க தான் அந்த ஏழுமலையான். அவங்களுக்கு அந்த நவகிரகங்கள் உண்டான ராகு கேதுங்கிறது அவங்க மெத்தையாகவே அவங்க கடைசியாக அதே அவங்களுக்கு தூங்கக்கூடிய படுக்கையாக ஆனது. அதனால் வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த கிரகம் வந்து கழிவிடை ஆயிடும். அந்த கெட்டதுங்கிறது நம்மளுக்கு கழிவிடையாகும். வார்த்தை வந்து சாந்தமாகும். நம்ம வந்து ஏன்னா அவசரப்பட்டு அந்த பேசும்போது அந்த பேசுகிறத சாந்தமாகி அதுக்கு அடுத்தது ஏழுமலையானை தரிசனம் செய்துட்டு வரும்போது அலமேலம்மனை வணங்கிட்டு வந்தாலே நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்கும். ராகு கேது நமக்கு நன்மையாக மாறிவிடும். சனி நமக்கு பாதிப்பு கிடையாது. அதே போல் குரு நம்மளுக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால ஜெயிச்சு காட்டுவோம். ராகு கேது வழிபாடு போயிட்டு வந்தாலே நம்மளுக்கு சிறப்பாக அமையுங்க. இந்த நம்ம மகர ராசி அன்பர்கள் அனைவரும் கேட்டிருக்கீங்க. நான் சொன்னது எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும், விளக்கமாக சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை கமெண்டில் சொன்னால் தான் தெரியும். அடுத்தது விளக்கம் புரியாதவங்க கமெண்டில் கேளுங்க. இன்னொன்று, புதுசாக யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு கேள்வி நம்மளுக்கு கேட்கணும், திருமணம் ஆகலை, குழந்தை பேர் இல்லை, இல்லை தொழிலில் நஷ்டம், வீணாக நம்ம விரயம் ஆகிக்கிட்டே இருக்குங்கம்மா, உடல் ரீதியாக தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்க விரும்பினால் கமெண்டில் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த ஊர், பிறந்த நேரம், பெயர், ஆணா பெண்ணா, என்ன கேள்வி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நான் ரொம்ப உங்களுக்கு தெளிவாகவும் புரிகிற மாதிரியும் கோயில் வழிபாடும் சொல்கிறேன். அந்த கஷ்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கும். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் சொல்கிற பதில் வந்து உங்கள் கஷ்டத்தை போக்கி தெய்வ அருள் கிடைக்கும். மற்றபடி நம்ம மகர ராசி அன்பர்கள் மற்றும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.